அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அரசு மேல்நிலைப் பள்ளி உமிச்செட்டியில் பயில்கிறோம். இந்த பகுதியில் அடிக்கடி மின்தடை பிரச்சனை ஏற்படுகிறது. மின்தடை பிரச்சனை ஏற்படுகிறது. மழைக்காலங்களில் மிகவும் சிரமமாக உள்ளது. இந்த பிரச்சனைக்கு ஒரு குழு தீர்வாக ஆன் நாங்கள் ஆன்லைன் மூலமும் பள்ளி சுற்றுச்சூழல் அறிவியல் மன்றம் மூலமாகவும் இந்த பிர இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை எங்கள் பள்ளி மாணவர்களுக்கிடையே பள்ளி மாணவர்களுக்கிடையே பகிர்ந்து கொண் பகிர்ந்து கொண்டுள்ளோம் என்பதை நாங்கள் உங்களிடம் சமர்ப்பிக்கிறோம்.
சுற்றுச்சூழல் மன்றம் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் ஒரு உங்களுக்கு ஒரு தகவல் கொடுத்துருப்பாங்க. என்ன தகவல் அப்படின்னா, நம்முடைய பள்ளியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகுப்பறையிலும் இருக்கக்கூடிய ஃபேனு லைட்டெல்லாம் கணக்கிட்டு எவ்வளவு ஒரு ஒரு வகுப்புக்கு எவ்வளவு மின்சாரம் கன்சியூம் ஆகுது ஒரு நாளைக்கு, அந்த மாதிரி ஒரு ஒரு உங்களோட வீட்டுக்கு எவ்வளோ அப்படின்னு கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஸோ இந்த ரெயின்போ அப்படிங்கிற அந்த டீமில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மின் தட்டுப்பாட்டிலிருந்து எப்படி நம்ம பாதுகாத்துக்கலாம், அதாவது அந்த அதுக்கான அந்த குறையை வந்து நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு வழி. மத்திய அரசுல நிறைய மத்திய மாநில அரசுகள் வந்து நிறைய சோலார் மின்சக்தி உற்பத்தி செய்யக்கூடிய திட்டங்கள் இருக்கு. ஸோ அந்த மூலமா நம்மளுடைய வீடுகளுக்கு, நம்மளுடைய அன்றாட தேவையில பயன்படுத்தக்கூடிய அந்த வீடுகளுக்கு சோலார் பேனலை வந்து அவன் பொருத்துறது மூலமா மின் தட்டுப்பாடையும் நம்ம நிவர்த்தி செஞ்சுக்க முடியும். கூடுதலாக வந்து நம்மளுடைய மின்சார கட்டணத்தையும் வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்க முடியும், குறைச்சிக்க முடியும். ஸோ அதுக்கான தகவலை தான் அந்த டீம் வந்து இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ண போறாங்க.
சோலார் பேனல் மானியத்திற்கு பிரதம மந்திரி சூர்யா கர் முஃப்ட் பிஜிலி யோஜனா மற்றும் தமிழகத்தின் முதலமைச்சரின் சூரிய கூரை மூலதன ஊக்குவிப்பு திட்டம் பல அரசு திட்டங்கள் உள்ளன. இதில் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் வீடுகளுக்கு மானியம் வழங்கப்படுகிறது. மேலும் தமிழக அரசின் திட்டத்தில் கூடுதல் மானியம் கிடைக்கிறது.
முக்கிய திட்டங்கள்: பிரதம மந்திரி சூர்யா கர் முஃப்ட் பிஜிலி யோஜனா. இது மத்திய அரசின் திட்டமாகும். இது வீடுகளின் மேற்கூரைகளில் சோலார் பேனல்கள் நிறு நிறுவ மானியம் வழங்குகிறது. சுமார் ஒரு கோடி வீடுகளுக்கு இந்த இந்த திட்டம் மூலம் சூரிய சக்தி வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாதமும் மூணா முந்நூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படுகிறது. மானியம் முப்பதாயிரம் முதல் எழுபத்தி எட்டாயிரம் வரை இருக்கும். முதலமைச்சரின் சூரிய கூரை மூலதன ஊக்குவிப்பு திட்டம். இது தமிழ இது தமிழக அரசின் திட்டமாகும். மத்திய அரசின் முப்பது சதவீத மானியத்துடன் கூடுதலாக ஒரு கிலோவாட்க்கு இருபது இருபதாயிரம் மானியம் வழங்குகிறது.
விண்ணப்பிப்பது எப்படி? ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கவும். பிரதம மந்திரி சூர்யா கர் முஃப்த் பிஜ்லி யோஜனா திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான National Portal for Rooftop Solar ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். வீடு சோலார் பேனல்கள் பொருத்தப்படுவதற்கு உங்கள் கூரையுடன் கூடிய சொந்த வீடு இருக்க வேண்டும்.